எல்லாருக்கும் வணக்கம். சாமுண்டின்ற படத்துலேருந்து ரெண்டாவது பாகம் பாடுறேன். புள்ளிமானு பெண்ணானதா, கெண்ட மீனு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையில் தென் தெளிச்சு பக்கம் வரு சொர்க்கம் வருதா.
அடவாயா கையத்தொடு பள்ளி பாடம் சொல்லிக் கொடு, அவனியில் பூப்படைஞ்ச தாவணியில் போட்டுக்கிட்ட சின்ன பொண்ணு ஆசை விடுதா.
ஆவாரம் பூவாட விடுவேனா, ஒரு அச்சாரம் வைக்காம இருப்பேனா.
தேனாரும் பாலாறும் கலந்தாச்சு, அன்பு நாளாக நாளாக வளர்ந்தாச்சு.
உன்னை படைச்சானே துணை வரத்தான்.
முத்த நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னி மயில் உறங்கிட நான் தான் பாட்டெடுப்பேன், உன்னை தாய் போல் பார்த்திருப்பேன்.
முத்து நகையே முழு நிலவே, குத்து விளக்கே கொடி மலரே. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.